அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த ஒரு பெரிய புகார், அந்த புகார் மனு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு இங்கே நம்ம மாநகராட்சியில். எதை பற்றினா, நம்ம எம்எல்ஏ வகாப்பு ஒரு இடத்த வந்து காந்தி நகரில் ஒரு நிலத்தை இது பண்ணி அதில் வந்து அப்ரூவல் ஆகாமல் அந்த நிலத்துக்குள்ளே வந்து அவர் வந்து அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு போகிறாங்க, குடிதண்ணீர் இணைப்பை கொண்டு போகிறாங்க. அதுக்கு எந்த பணமும் கட்டப்படவில்லை, அப்ரூவல் வாங்காத இடம். மாநகராட்சியில் வந்து எந்த இதுவும் பண்ணலை. அதை ஒரு பகிரங்கமாக அதை ஒரு பெரிய இது பண்ணியிருக்காங்க. அது நிறைய பணம், கோடிக்கணக்கான ரூபா அதுக்கு முறைப்படி கட்டணும். அந்த ரேரான்னு சொல்கிறது வந்து ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் சொல்லியிருக்காங்க, அதுக்கும் அனுமதி பெறலை. இந்த இதுவும் அனுமதி பெறலை. எந்த அனுமதியும் பெறாமல் இவங்க அதை தன்னிச்சையாக ரோடு போட, எல்லா ஸ்கீமையும் உள்ளே கொண்டு போக, பாதாள சாக்கடை கொண்டு போக, அடிப்படை வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க. எந்த இதைத்தான் வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்காங்க. அதில் எந்த நடவடிக்கை இல்லைங்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு நாம் இதை சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஜாயிண்ட் 1 சப்ரிஜிஸ்ட்ரார் வந்து இந்த வழிகாட்டு மதிப்பீடு பண்ணாமலே அதையும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கார். பிளாட்டை அப்ரூவல் இல்லாத இடத்துக்கு அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கார். பழைய கமிஷனரு சுகபுத்ரா, இந்த ஜாயிண்ட் ஒன் ரிஜிஸ்டரு, இந்த மாநகராட்சியினுடைய மேயரு, அதே போல் வகாப்பு, இவங்கள பேர் சேர்ந்து ஒரு சட்டத்திட்டத்துக்கு புறம்பாக சட்டத்துக்கு கட்டுப்படாமல் இந்த வேலைகளை செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து எத்தனையோ மனுக்களை கொடுத்து பார்த்து அது என் கைக்கு வந்து அது ஒரு காப்பி வந்துச்சு. அதை வச்சு நான் வந்து இது விசாரிச்சதில் இது உண்மைன்னு தான் தெரியுது.
இடம் யார் பேரில் இருக்கு?
இடம் வந்து வகாப் பேரில்.
மகா பேரில் இடம் பழையப்பேட்டையா?
ஆமாம், காந்தி நகரில் 3 ஏக்கர் சில்லற
அதான் பழையப்பேட்டை காந்தி நகர்.
பழையப்பேட்டை காந்தி நகர்.
பழைய
பல கோடி.
இப்போ பல கோடி ரூபா மதிப்பு. ஆமாம், பல கோடி ரூபா மதிப்பு. இவ்வளவு சட்டத்திட்டங்களை இல்லை மீறி செய்கிறாங்க. எங்காலும் நியாயமாக போய் நம்முடைய எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் பால்கண்ணை வந்து ஒரு இடத்துக்கு அப்ரூவல் முறையாக போய் அதை அப்ரூவலுக்கு போகும்போது ஏக்கருக்கு 25 லட்சம் கொடுங்கங்காரு மேயரு. ஸோ நான் ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கேன், எதிர்கட்சியில் நான் வந்து மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் இருக்கேன், இந்த மன்றத்தினுடைய மாமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். இப்படி அந்த இடத்துடைய மதிப்பே அவ்வளோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் அவன் ஆள் வச்சு பேரம் பேச உங்கள் இதே வேண்டாம், அங்கே சட்டப்படி போகிறோன்னு முடிச்சுக்கிட்டார். அங்கே இஞ்சி போய் இஞ்சி பூரா ஊழல் தான் நடக்கும் இந்த மாநகராட்சியில். அன்னைக்கு நடந்த மாநகராட்சி கூட்டத்தில் நீங்கள் ஊழல்வாதி அதிமுகன்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் பண்ணது அவ்வளோ அயோக்கியத்தனமாக தான் இருக்குது, அம்போக்கியத்தனமாக தான் இருக்குது. அவ்வளோ ஊழலும் நீங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது நான் அன்றைக்கே பேட்டி கொடுத்தாச்சு. இதை பொறுத்த மட்டுக்கு அனுமதி இல்லாத நிலம் பல கோடி ரூபா வந்து பாதாள சாக்கடை எப்படி வந்துச்சு, தண்ணி எப்படி வந்துச்சு, இதெல்லாம் வந்து பணம் கட்டாமல் எப்படி வருது உள்ள? யார் இதுக்கு அப்ரூவல் கொடுத்தா? யாருமே கொடுக்கல. இவங்க தாராளமாக இவங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம், ஆளுங்கட்சிங்கிற மமதையில் உழவும் பண்ணுதாங்க.
பூனை கண்ணை மூடிக்கிட்டால் உலகமே இருட்டுன்னு நினைக்குமா? அதேமாதிரி இவங்க கண்ணை மூடிக்கிட்டு இவ்வளோ வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் சரியான பாடம் கற்பிக்கணும். இவங்க எதுவுமே மனு கொடுத்தாலும் மனு தூக்கி பின்னால் போட்டிருந்தாங்க. அப்படி மனு கொடுத்த காப்பி தான் மட்டும் வந்துச்சு. விசாரிச்சதில் இது வந்து உண்மையிலே இது நடந்த இது.
இப்போ உங்களுக்கு அது என்ன விசாரணை பண்ணணும்னு இருக்கீங்க?
இது சம்பந்தமா புகார் மனு கொடுத்துருக்கீங்களா?
சட்டத்துக்கு புறம்பாக வந்து எப்படி இவங்க அப்ரூவல் வாங்கினாங்க? அப்ரூவல் வந்து
இல்லை, இப்போ என்ன செய்றீங்க? அதை அனுமதி ரத்து பண்ணுவீங்களா?
இல்ல, புகார் கொடுத்துருக்கீங்களா?
என்ன செய்றீங்க?
புகார் மனு
இல்லை, இவன் நம்மளுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணம், இவ்வளோ பணம் கெட்ட வேண்டிய பணத்தை கெட்டாம விட்டுருக்காங்கல்ல, அது அரசுக்கு இழப்பு தானே. இவங்க எப்படி அப்ரூவல் வாங்கினாங்க? அப்ரூவல் வாங்கவே இல்லாத இடத்துக்கு எப்படி இதெல்லாம் பண்ணாங்க? இதான் எங்களுடைய
மாநகராட்சி கூட்டத்தில் இது முறையாக வைக்கப்பட்டு அந்த அனுமதி எதுவும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கா சார்?
கொடுக்கப்படலை, கொடுக்கப்படலை.
கொடுக்கப்படலைங்கிறது எங்களுடைய இது. கொடுக்கப்படவில்லை.
நம்ம எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்க போறோமா?
அப்படி இல்லாத
எதுவும் அந்த மாதிரி
கோர்ட்டுக்கு போகிறோம், கோர்ட்டுக்கு போவோம், கோர்ட்டுக்கு போவோம். நீங்கள் நாளைக்கு தெரியும்.
மேயர் லஞ்சம் கேட்காரு, கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்க போறோமா?
அதை ஓப்பனாக சொல்லியாச்சு, இங்கே எல்லாம் சொல்லியாச்சு. இனிமேல் அதை வந்து அவங்களுடைய அவங்க என்னென்னலாம் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு அவ்வளோத்தையும் எடுத்து 55 வார்டுலையும் என்ன நடந்திருக்குங்கிறத எடுத்து அதை ஒரு பெரிய அளவில் கொண்டு போகணுங்கிறத திட்டம். அது ஒரு முற்றுகை போராட்டம் மாதிரி பெரிய அளவில் கொண்டு வரணும். தோழமை கட்சிகளோடு இணைஞ்சு எங்களுடைய பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களோட ஒப்புதல் பெற்று பெரிய அளவில் போராட்டம் நடத்துங்க தான் காலம் தாழ்த்திக்கிட்டே லேலாகிட்டே இருக்குது எங்களுக்கு. அதனால் லேட் ஆகிட்டு இருக்குது. அது பெரிய அளவில் பண்ண போகிறோம்.
காவல்துறையில் எதுவும் புகார் கொடுத்துருக்கீங்களா? இல்லை நீதிமன்றத்துக்கு தான் அனுப்புறீங்களா?
நீதிமன்றம் மூலமாக தான் முதல்ல கேட்கணும். காவல்துறையில் கேட்டு ஒன்றும் அது வந்து
அது சம்மந்தம் இல்லை.
அவங்களோட கைப்பணம்.
அதில் எந்த பிரயோஜனமும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. நீதிமன்றத்தை தான் அணுக போகிறோம்.
தொடர்ந்து மாநகராட்சியில் அதிமுக கவுன்சிலர்களுடைய ரிக்வஸ்ட் எல்லாம் வந்து டினை பண்ணுறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக அவங்க கவுன்சிலர்கள் புகாரை கொடுத்துட்டு வராங்க. அதை பற்றி அதிமுக எதுவும் நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
ஆமாம்,
இந்த போராட்டத்தை தான் அதையும்
அதுக்கு தான் நாங்கள் வந்து 55 வார்டில் 4 கவுன்சிலர் இருக்காங்க, admk கவுன்சிலரு. அந்த 4 வார்டுலேயும் எந்த திட்டங்களும் நிறைவேற்றப்படலை. இவங்களுடைய இப்படி ஒரு மோசமான இது பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. எல்லாமே மக்கள் தான், மக்களுக்காக தான் அந்த வரி பணம் வாங்குதாங்க, எல்லாம் செய்கிறாங்க. 3 முறை வரியை கூட்டியிருக்காங்க. ஆனால் மக்களுடைய தேவைகளை இவங்க பூர்த்தி பண்ணி கொடுக்கறதில்லை. இந்த கவுன்சிலர்களுடைய எந்த மனுவையும் ஏற்கப்படவில்லை. இவங்களை செவி சாய்க்கவே கிடையாது. எதையாவது பேசி வெளியே அனுப்பியிருந்தாங்க.
புதிய கமிஷனர் ஏதாவது சொன்னீங்களா? புது கமிஷனர் ஏதாவது சொன்னீங்களா?
கொடுத்தோம், சொல்லிட்டு வந்தோம். அன்றைக்கி மனு கொடுக்கும்போது எங்களுடைய எதிர்கட்சி எங்களுடைய admk கவுன்சிலருடைய வார்டு புறக்கணிக்கப்படுது. அவங்களுடைய மக்கள் பணி தொடர்ந்து செய்யணும். அவங்க கொடுக்க மனு மாதிரி நீங்கள் நல்ல நடவடிக்கை எடுத்து நீங்கள் செய்யணும், நீங்கள் எல்லாத்துக்கும் பொதுவாக இருந்து பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஏற்கனவே
இப்போ பல கோடி ரூபாய் மோசடி அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவாக இல்லாம கரெக்டாக ஃபிக்ஸடாக எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
எனக்கு இப்போ அந்த இதுக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் கட்டணுங்கிற விவரம் எனக்கு முழுசாக தெரியலை.
ஏமாத்திருக்காரு, வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு.
ஆனால் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வந்து கட்ட வேண்டிய பணம் கட்டலைங்கிறது பொதுவாக சொல்லுதாங்க. அதை வேணால் தீவிரமாக எடுத்து வேணால் உங்களுக்கு நான் தரேன். எது இந்த ரோட்டுக்கு எவ்வளோ கட்டணும், சாக்கடைக்கு எவ்வளோ கட்டணும், தண்ணிக்கு எவ்வளோ கட்டணும், எவ்வளோ இடத்த விடணும் அப்படிங்கிறதுலலாம் நிறைய கோளாறு இருக்குது.
இவங்க லேஅவுட் போடுறாங்க, பிளாட் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த லேஅவுட் வந்து முறையாக பண்ணலைங்க தான் எங்களுடைய இது.
ஆனால் அது அவர் பேர்லேயே இருக்குது.
ஏற்கனவே இந்த
ஆமாம், அவர் பேரில் இருக்காலும் அவர் மகன் பேரில் வச்சுருப்பார், ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பார்.
புகார் கொடுத்து எவ்வளவு நாள் ஆகுது?
ஆ,
ஏற்கனவே மாநகராட்சியில் புகார், இந்த புகாரை கொடுத்து எவ்வளவு நாள் ஆகுது? ஏன் நடவடிக்கை எடுக்கல?
எனக்கு இந்த தேதி தெரியல, ஆனால் கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படியும் ஒரு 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 மாதத்துக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு நிமிஷம்.
பழைய கமிஷனர் சுகபுத்ரா இருக்கும்போது கொடுத்தது.
நிலம் வந்து அவர் பேரில் இருக்கா, அவர் பையன் பேரில் இருக்கா?
அவர் பேரில் இருக்குது.
நிலம் ஐயா அப்துல்லா பேரில் இருக்கு.
ம் ம்.
சார், பல கோடி ரூபா வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கான்னு நினைக்கிறீங்களா? குற்றச்சாட்டா இல்லை புகாரா? இல்லாட்டி உறுதியா தெரிஞ்சு நீங்க அதை சம்மந்தமா அதிகாரிகிட்ட கேட்டிருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா? அது சம்மந்தமா இது இவ்வளவு தூரம் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு?
அதாவது இந்த மனு கொடுத்த ஆள் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் எல்லாம் கேட்டு வச்சுருக்காங்க. அதை கேட்டு வேணால் நான் வாங்கி தரேன். இது கண்டிப்பாக வந்து பல கோடி ரூபாய் இது அப்ரூவல் வாங்காமல் ஒரு இடத்த டெவலப் பண்ணுற டெவலப் எப்படி நடக்கு? அது வரி இப்போ இதுதானே, சட்டத்துக்கு புறமானது தானே.
தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டதுக்கு, தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டதுக்கு அனுமதி பெறலன்னு சொல்லிட்டாங்க, அப்படிதானே?
ஆமாம்.
மாநகராட்சியில் ஒரு அப்ரூவல் கொடுத்தா உடனே செஞ்சு கொடுத்துருக்காங்களா? சாதாரணமாகவே ஒரு மனிதன் கொடுத்தாலே 25 நாள் 30 நாளுக்கு மேல இருக்கு.
அதான் இப்போ பிரச்சனை, அதான் பிரச்சனை, அதான் இப்போ பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. டிடிசிபி அப்ரூவல் கொடுத்த இடத்துக்கு மேயரே 25 லட்ச ரூபா கொடுத்தா தான் மாமன்றத்தில் வாய்ப்புன்னு சொல்கிறார்.
அதுக்கு சாட்சி இவர் தான்.
ஆமாம்,
அதுக்கு ஆதாரம் இருக்கா?
இருக்கு, நான் தான் நம்ம அப்ரூவல் கொடுத்து
ஆ ஆ, இவர் தான் ஆதாரம்.
இல்ல, நீங்க உங்கள்கிட்ட ரூபா கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் லஞ்ச ஒழிப்புத்துறையில இது வரைக்கும் நீங்க புகார் கொடுக்கல? நீங்க உங்கள்கிட்ட கேட்கறாங்க,
கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
கொடுங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிட்டேன். 5 வருஷம்னா கோர்ட்டில் பார்த்துக்கிடுறேன். என் அப்ரூவல் தர வேண்டாம், கோர்ட்டில் பார்த்துக்கிடுவோம். கோர்ட்டு மூலியமாக நடவடிக்கை எடுக்கணும்.
நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரே tirunelveli யுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாரு. அவருடைய நாலேஜுக்கோ இல்லை tirunelveli மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கோ இதை கொண்டு போனீங்களா, இல்லை நீதிமன்றம் மூலமாக தான் பார்க்கணும்னு சொல்லி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறீங்களா சார்?
அவரே கமிஷன் வாங்கி
நான் சம்மந்தப்பட்ட சொல்லி நம்ம அமைச்சர்
ம் கமிஷன்
அவருக்கே கமிஷன் போயிருக்குல்ல, அவருக்கே கமிஷன் போயிட்டு.
கூப்பிட்டு அமைச்சர் சத்தம் போட்டிருக்காரு. அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கலை. அமைச்சர் கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்காரு, இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்ட்டு. ஒரு எதிர்கட்சியுடைய
எல்லாம்
எல்லாம் ஆளுங்கட்சி என்ன செய்ய முடியும்? ஒத்துட்டுன்னு போக கோர்ட்டு தான் முடிவு பண்ணும்.
இதாக இருக்காங்க, பொறுப்பில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
என்ன அப்படி சொல்லிடணும்.
அதை மீறி இந்த மேயர் செய்தார். இது வந்து நம்ம டிடிசிபி அப்ரூவல் வாங்கின இடம். மேயர் நம்ம வகாப் வந்து அப்ரூவலே வாங்கலை. அதுக்கு இவங்க ரோடு போடுறாங்க, இல்லை தண்ணி எல்லாமே லைன் போடுறாங்க, என்ன பண்ணுறாங்க?
ஆளுங்கட்சிக்கு ஒரு சட்டம், எதிர்கட்சிக்கு ஒரு சட்டம்.
பொறுப்பு அமைச்சர் சொல்லி இங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
பொறுப்பு அமைச்சர்கிட்ட நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இல்ல, அவங்க நீங்க சொல்லி சத்தம் போட்டாங்க.
அவங்க கட்சிக்காரங்களே கேட்கறாங்க.
அது அவங்க வந்து பெர்சன்டேஜ் பிரகாரம் பங்கு பிடிச்சிக்கிட்டாங்களா, அவருங்க கேட்பார்.
ஆ இதுக்கு இதுக்கு தீர்வு கோர்ட்டு தான்.
பெர்சன்டேஜ் தான் பங்கு பிடிச்சிக்கிட்டாங்களா, எப்படி கேட்பார் அவர்?
இதுக்கு நம்ம கோர்ட்டில் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இவ்வளவுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கேன்னு பங்கு வச்சுக்கிட்டாங்க. அதான் நான் எல்லாத்துக்கும் தெரியுதே, எதை எடுத்தாலும் அதுதான் நடக்கு. அது அது சட்டபூர்வமாக ஆக்கப்பட்டதாக தான் இருக்க வழி, ஆனால் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? அவர் என்ன சொன்னார்?
சுகபுத்திரா இருக்கும்போது வந்து அவர்கிட்ட வந்து இந்த சம்மந்தப்பட்ட ஆள் மனு கொடுத்துருக்கு, அவர் நடவடிக்கை எடுக்கல, அவர் மாற்றி போயிட்டார். இப்போ தான் அந்த செய்தி வந்துச்சு. அதை நம்ம எடுத்து அதை விசாரிச்சுக்கிட்டு நம்ம பண்ணுதோம். அந்த தகவல் உரிமை சட்டத்தில் கேட்கப்பட்டது இதனுடைய இழப்பு எவ்வளவு, மக்கள் வரிப்பணம் எவ்வளவு வீணடிக்கப்பட்டிருக்குங்கிற விவரத்தை நான் அடுத்த உங்களுக்கு தரேன்.
இது அதிகாரிகளுக்கு இந்த உடந்தை இருக்குன்னு சேர்த்து
100%. மேயரு, பழைய கமிஷனரு, அதே போல் இந்த ஜாயிண்ட் ஒன்று சார் பதிவாளர், இவங்க எல்லாம் சேர்ந்தாங்க. ஏன்னா அங்கீகரிக்கப்படாத நிலத்துக்கு எப்படி இவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுதாரு? கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவாங்க.
இல்லை மாநகராட்சி வேறு எதுவும் இடம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா? இந்த ஒரு இடம் தான்.
இதுதான் தெரியுது. இன்னும் வரிசையாக பார்க்க வேண்டியா நிறைய பண்ணியிருப்பாங்க. இது இவ்வளோ தைரியமாக வந்து இந்த எம்எல்ஏ இருக்க போய் தான் செய்தாங்க, மற்றவங்களுக்கு செய்ய மாட்டாங்க அவங்க. இப்போ இவங்க போய் முறையாக டிடிசிபி அப்ரூவ் வாங்கிட்டு போனால் அதுக்கே வந்து கேட்காங்கல்ல. காசு கொடுத்தா எல்லாம் நடக்கும்.
55 வார்டு முறையாக நடந்துக்கான்னு சொல்லி நீங்கள் அடுத்த கட்டமாக அது தீவிர
அது வந்து அங்கே என்ன முறைகேடு நடந்திருக்குங்கிறத ஒவ்வொரு வார்டாக நாங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னென்ன தவறு நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் கூட அந்த பாளையங்கோட்டை மார்க்கெட் திறந்து முதலமைச்சர் திறந்து வச்சார், மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. அதே போல் 10 மக்கள் நலவாழ்வு மையம் அந்த கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு விடலை அப்படின்னா இப்போ இதை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாளையங்கோட்டை மார்க்கெட்டை இப்போ நம்ம சொல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அதை திறக்காங்க.
சார், அது பொது ஏலம் விடணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை இருக்கு, வழக்கு வேற இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
வழக்கு வேறு நீதிமன்றத்தில்
பொது ஏலம் விடணுமா இல்லை ஏற்கனவே இருக்கிற அந்த 540 பேர் அவங்களுக்கு ஒதுக்கணும்னு சொல்லி அந்த சாலமன் அவர் சொல்றாரு, அந்த வியாபாரி சங்க தலைவர் சொல்றாரு.
ஒரு தனிநபரோட வழக்கு காரணமா
அது கோர்ட்டில் இருக்கனால பண்ணலைன்னு சொல்கிறீங்களோ?
இல்ல
ஆமா, ஒரு தனிநபரோட வழக்கு இருக்கிறனால தான் நிப்பாட்டி வச்சிருக்காங்கிறது மாநகராட்சி
கோர்ட்டு
அது ஏற்கனவே ஒதுக்கப்பட்டவங்க மட்டும் பழைய
சொல்றாரு.
வந்து பொது இடத்துல தான் சொல்லியிருக்காங்க.
அதாவது நம்ம புது bus stand junction bus stand கட்டும்போது கூட எல்லாம் வழக்கெல்லாம் இருந்துச்சு. எவ்வளோ காலம் அதை வந்து திறந்து வைக்காமல் இருந்தாங்க.
ஏற்கனவே மார்க்கெட் வந்து பழைய வியாபாரிகள் தான் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்த அடிப்படையில் தான் காலி பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிறது
ஆமாம், ஆனால் கோர்ட் வந்து இப்போ கொடுக்க அப்படிலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல.
தனிநபர் போட்டிருக்காங்க. அந்த தனிநபர் வந்து அது அப்பீலே போகலன்னு மாநகராட்சியிலேருந்து அப்படியே போகலங்கிறது மக்களோட குற்றச்சாட்டா இருக்காது.
எது அரசாங்கம் நினச்சா அவங்கள கூட்டு வச்சு சமராசி பேசி எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணி அதை மக்கள் பயன்பாட்டுக்கு விடலாம். அது அவங்க நினச்சா நல்லா நடக்கும். இந்த பஸ் ஸ்டாண்டு நம்ம எவ்வளோ காலம் கழித்து திறந்தாங்க, அது எத்தனை போராட்டங்கள் எவ்வளோ இதெல்லாம் நடந்த பிறகு தானே திறந்தாங்க. அப்போது அதுலேயும் கேஸ் இருந்துச்சு, அதை சமராசி பண்ணாங்கல்ல. அதே போல் இதை சமராசி பண்ணி ஒரு மார்க்கெட்டுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதை பூரா இதை என்னத்தையும் ஏனோதானு கட்டி வச்சுருக்காங்க. அதை எதையோ ஆல்டர்னேட்டர் பண்ணி ஆட்களை உள்ளே போய் இருக்க சொல்லி பண்ணலாம்.
சார், ஒரு ஆள் பேர்லயே 13 கடைகள்லாம் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதனாலதான் பொது ஏலம் விடணும் அப்படிங்கிற குற்றம் முன்வைக்கிறாங்க.
அதையும் போட்டான்.
அது சரியா இருக்குமா அப்படிங்கிறது உங்க பார்வை என்ன?
இல்லை, அந்த 13 கடைகள் இருந்தால் அது தப்பு தான்.
ஆ
அப்படின்னா பொது காலத்துக்கு பழைய ஆட்களையும் கன்சிடர் பண்ணி இப்போ 13 ஒரு ஆளுக்கு 13 கடைங்கிறது தப்பான விஷயம்.
கேட்டு சொல்கிறேன். நீங்கள்
அப்படி கொடுக்க முடியாதுல்ல, எல்லாருக்கும் வேணும்ல. என்ன?
பல்வேறு பணிகள் வந்து துவக்கி வச்ச பின்பு வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்து விடலாம் விடாமல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு
அதை காட்டிலும் வந்து பொதுவாக பஸ் லாரி முனையம், அப்புறம் மார்க்கெட்டு அதெல்லாம் இருக்குது.
நீங்கள் லாரி முனையத்தை போய் பார்த்தீங்கன்னா போதும், இங்கே மாடு கிடக்கு உள்ள கிடக்கு பூரா உடஞ்சி கிடஞ்சி தவுந்து போய் ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்குது. அதே போல் இங்கே அங்கே ஒரு பெரிய கோர்ட் ஒன்று இருக்குது, டார்லிங் நகர். 4 கோர்ட் இருக்குல்ல, சட்டில் கோர்ட்டு, பெரிய இது, 5 கோடி ரூபா செலவில். அது திறந்து வச்சதோடு சரி. இப்போ அங்கே உள்ளே போய் தண்ணி அடிக்காங்க, புறா பூரா அடையுது, ஒரு வேலையும் நடக்கலை. அது ஒன்று நல்ல கிரவுண்டு, அது நல்ல உள்ள உள்ள இன்டோர் இது. அப்படி பார்த்தா நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேயே நிறைய கடைகள் ஏலம் போய் ஆட்கள் வரல. அந்த பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டும் அப்படியே கட்டி அப்படியே இருக்குது. ஒரு பெரிய ஆஃபீஸ் மாதிரி கட்டி போட்டாங்க. அதுவும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தெலாம் அதுக்கு வாடகைக்கு போனால் தானே அதில் எடுத்து கட்ட முடியும். அது இழப்பு தானே. இப்போ
அது சம்மந்தமாக மாநகராட்சி இல்லை, அது சம்மந்தமாக வந்து
இது வந்து அரசு குறைபாடா இல்ல அதிகாரிகள் குறைபாடா?
அரசு
அதிமுக வந்து
அரசோட குறைபாடா இல்ல அதிகார குறைபாடா? இந்த மாதிரி நீங்க சொல்ற இந்த கம்ப்ளைண்ட்.
அதிகாரி சரி இருந்தால் அரசுக்கு நல்ல பேர் வரும்ல. அதிகாரி சரியில்லை யாரும்
எம்எல்ஏ தலையிட்டு இருக்கலாம். எம்எல்ஏ தலையிட்டு இருக்கலாம். இதில்
இருக்கும், ஆளுங்கட்சிக்காரங்களுடைய
இது சம்மந்தமாக வந்து அதிமுக போராட்டத்தில் இருக்கும்.
ஒரு கேட்டு
குறுக்கீடு இருக்கும். அதிகாரிகள் நல்ல எல்லா அதிகாரியும் நம்ம மோசம்னு சொல்ல முடியாது. நல்ல அதிகாரி இருப்பாங்க, அவங்க செயல்பாட்டை இவங்க தடுப்பாங்க.
இல்ல அம்மா உணவகம் இது மாதிரி பல திட்டங்களை செயல்படுத்தினவங்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா.
ஆமாம்.
இப்போ நமக்கு இந்த பயன்பாடு இல்லாம கட்டடங்கள்ல வந்து பார்க்கிங் அவ்வளவும் ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் ஃபீட்ல சும்மா தான் இருக்கு.
ஆ,
அங்கங்க நிறுத்துற வண்டிகளையும் இந்த பைக்கு இதெல்லாம் கொண்டு அங்க நிறுத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாலாவது அந்த இடம் கொஞ்சம் நல்ல டெவலப் ஆகும். இது பத்தி அதிமுக ஏதாவது போராட்டத்தை முன்னெடுக்குமா?
அது எங்கே நிறுத்தணும்னு சொல்கிறீங்க?
ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்ல பார்க்கிங் சும்மா தான் பூட்டி கிடக்கு.
ரயில்வே ஸ்டாண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய பஸ் பார்க்கிங் இல்லாமல் சும்மா
ஆமாம்
நேதாஜி மார்க்கெட்ல சும்மா தான் பூட்டி கிடக்கு.
ம். பஸ் ஸ்டாண்டு கீழே.
அதை பொதுமக்களுக்கு கொடுத்துட வேண்டியதானே, வந்து அங்க நிப்பாட்டிட்டு
ஆ
ம்.
போவாங்கல்ல. இது குறித்து அதிமுக ஏதாவது முன்னெடுக்குமா?
ஆமாம் ஆமாம். நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கமிஷனர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இன்னும் இதையும் இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணி செய்வோம். இது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு முற்றுகை போராட்டங்கிற மாதிரி முதலமைச்சர் எங்களுடைய பொதுச்செயலாளர்கிட்ட சொல்லிவிட்டு தோழமை கட்சிகளோட கலந்து செஞ்சு இதை பெரிய அளவில் பண்ணலைன்னா இதுக்கு தீர்வு வராது.
மக்களுக்காக கட்டப்பட்டதான் அந்த கட்டடங்கள்லாம், மக்களுக்கு உபயோகப்படுத்த கொடுத்துட வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஜங்ஷன் வரும், பைக்கை கொண்டாங்க நிப்பாட்டிட்டு அழகா போவாங்கல்ல, அது செய்யலாம்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம், அழகாக செய்யலாம். இந்த அம்மா உணவகங்கள் வந்து கொரோனா காலத்தில் வந்து கஷ்டப்பட்டு அவ்வளோ பேரும் வந்து சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரிசி பருப்பு வாங்க முடியாது, கடைகள் கிடையாது, அன்றாடங்காட்சிகளுக்கு உணவு கிடையாது. அதை காப்பாற்றினது இந்த அம்மா உணவகம் தான். 11 உணவகங்களும் 3 வேளையும் உணவு கொடுத்தோம். அது வந்து அதை சர்வீஸாகவே பண்ணோம். ஆனால் அந்த அம்மா உணவகத்தை நீங்கள் எல்லோரும் முக்கியமான ஆட்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் தயார் பண்ண இடத்த பார்த்தீங்கன்னா அது சாக்கடை விட மோசமாக இருக்கும்.
இன்னைக்கு தண்ணி கூட வர மாட்டேங்கிறாங்க.
உடஞ்சி கிடக்கு, தவுந்து கிடக்கு, ஒழுங்கான கேஸ் கொடுக்கறது இல்லை, தண்ணி கொடுக்கறது இல்லை, அது ஒழுங்கான உணவு உற்பத்தி பண்ணுறது இல்லை, தயாரிக்கிறது இல்லை. அதாவது மனசாட்சியே இல்லாமல் இந்த மாநகராட்சி செயல்படுது.
அதிமுக வந்து ஒரு ஒரு முக்கியமான எதிர்கட்சியா இருக்கு. நீங்க மாவட்டத்துல இருக்கீங்க. ஏன் ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காம இது வரைக்கும் இருக்கு?
இல்லை, நாங்கள் அப்பப்போ போய் மனு கொடுக்கோம், சின்ன சின்ன போராட்டங்களை இங்கே நடத்தினோம்.
5 வருஷம் முடிய போகுது. ஏடிஎம்கே டிஎம்கே
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் நாங்கள் இதை எச்சரிச்சுக்கிட்டே வரோம், செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்க செய்யலை. அதுக்குண்டான கட்டம் நெருங்கிட்டு சீக்கிரம் பண்ணிடுவோம்.
ஏன்னா மாவட்டத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
மாநகர பகுதிகளில்
எதிர்க்கக்கூடிய ஒரு நீங்க இருக்கிறீங்க, நீங்களே ஒரு கடுமையான எதிர்ப்பு இதுன்னா இது தீர்வுங்கிறது எப்படி கிடைக்கும்?
அதாவது நீங்கள் இப்போ சமீபத்தில் வந்து 2 நாளைக்கு முன்னாடி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி கமிஷனர்கிட்ட மனு கொடுத்தோம். எல்லா இதையும் கொண்டு சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டு தான்.
இந்த மனுங்கிறது வந்து யார் கொடுத்தாலும் அந்த மனு வந்து பயன்படாத ஒரு மனுவாக தானே இருக்கு. ஒரு போராட்டம் தான்.
அதாவது பிரதான எதிர்கட்சிங்கிற முறையில் எங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்கன்னு
இல்ல, நீங்க கொடுக்குற மனுவெல்லாம் நீங்க கொடுக்குற மனு அவங்க ஏற்று நடவடிக்கை எடுக்காங்களா? ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
இந்த மக்கள் நல்வாழ்வு மையம் சொன்ன பாருங்க, அதை உடனே திறந்துருக்காங்க. ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து கொஞ்சம் பண்ணாங்க. மற்றதெல்லாம் அப்படி கிடப்பில் தான் கிடக்கு.
தேரோட்டத்தை பார்க்க சொன்னோம். இன்றைக்கி நேற்று
அம்மா உணவகம் மாநகராட்சி பகுதியில் இருக்கிற அம்மா உணவகங்கள்
தேரோட்டத்தை
கலெக்டர் போய் நேற்று சுற்றி பார்த்துட்டேன்.
வந்து முன்னாடி இருந்த தரம் வேற இருக்கும், இப்ப இருக்கிற தரம் வேற. நீங்களும் சொல்லுவீங்க, இப்போ நிறைய குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
நான் ஏற்கனவே பல முறை சொல்லியும் மாநகர இப்ப டவுன்ல உள்ள அம்மா உணவகம் ரொம்ப பில்டிங்லாம் மோசமான நிலைமையில இருக்கு.
ஆமாம்
முன்னாள் முதலமைச்சரோட ஒரு கனவு திட்டம், மக்களுக்காக செயல்படுத்தப்பட்ட திட்டம். இந்த திட்டம் நல்லபடியா செயல்படுத்தணும் அரசு, இந்த அரசு சொல்லிட்டு இருக்கு.
ஆமாம்.
நீங்க திரும்பி அந்த இடத்துல போய் ஆய்வு நடத்தி இப்ப இருக்கிற தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணீங்களா?
கண்டிப்பாக உங்களை எல்லாத்தையும் கொண்டு கொண்டு காட்டி அதனோட நிலையை சொல்லி இதை கண்டிப்பாக பண்ணணுங்கிறத போராட்டம் நடத்தும் போது இதை உறுதியாக நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு வரோம். ஆனால் அவங்க அதை வந்து இந்த காற்றுல வாங்கி இந்த காற்றுல விட்டுருந்தாங்க. எதுவுமே அது ரொம்ப எங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறது பூராமே இந்த உணவகங்கள் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து 1 ரூபாய்க்கு இட்லி, 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம், 3 ரூபாய்க்கு தயிர் சாதம்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்து 10 ரூபா இருந்தால் போதும் அவன் வயிற்று பசியை ஆற்றிட்டு போகிறான். அதே இவங்க வந்து ஒரு தன்னார்வலர் மூலமாவது யார் மூலமாவது அதை பண்ணலாம், பெரிய செலவே வராது. நாங்கள் கிட்டத்தட்ட 3-4 மாதம் அதுக்கு 3 வேளையும் சாப்பாடு போட்டோம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கணக்கு பார்த்தா வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு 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 கோடி ரூபா 1 கோடி சொல்லி செலவு வந்துச்சு. ஆனால் ஒரு நல்ல எங்கள் அரசாங்கம் நினச்சா அதை விட கம்மியாக நல்லா பண்ணலாம். பண்ண மாட்டேங்காங்க, எதுவுமே செய்ய மாட்டேங்காங்க. சார் சொன்ன மாதிரி
அம்மா உணவகங்களோட எண்ணிக்கை திமுக ஆட்சியில கூடியிருக்கா, குறைஞ்சிருக்கா, இல்ல பராமரிப்பு இருக்கா?
அது அப்படியே தான் இருக்குது. அது அதனுடைய எண்ணிக்கை அதுதான், கூட்டமும் இல்லை குறையவும் இல்லை. அதை செயல்படுத்துறதுல வந்து செயல்படுத்தாமல் முடக்கி போட்டாங்க.
பராமரிப்பு இல்லை போட்டோம்.
அது சாப்பிட வர முடியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க.
நீங்க அதிமுக ஆட்சி தான் தொடங்கப்பட்டது ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீம்ல அந்த சரக்கு பெட்டக முனையம் தொடங்கி புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு,
ம்.
ஆ ஆ
பழைய பஸ் ஸ்டாண்டு எல்லா கடைகளும் ஒரு ஆயிரக்கணக்கான கடைகள் எதுவுமே செயல்படாம இருக்கு. அரசுக்கு வருவாய் இழப்பு.
ஆமாம்.
மீட்டெடுக்க என்ன அதிமுக செய்ய போறாங்க?
அதாவது வாடகையை குறைச்சி கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
அதாவது இப்போ இவங்க வாடகை வந்து ரொம்ப அதிகமாக பண்ணியிருக்காங்க.
இவங்க அதிகமான வாடகை வெளியே உள்ளதோட மோசம்.
இவங்க வந்து நான் மார்க்கெட்டில் பார்த்தா முட்டு முட்டு புறா கூடு மாதிரி கடை வச்சுருக்காங்க. இதில் யார் வந்து வியாபாரம் பார்ப்பா? அது 2 கடையை ஒரு கடையை ஆக்கணும், வாடகையை குறைக்கணும், அவங்கள வசதி உண்டு பண்ணி கொடுக்கணும். ஒத்த ரூபா கூட வருமானம் இல்லாமல் இருக்கிற இடத்துல அவங்களுக்கு வசதி உண்டு பண்ணி வாடகையை குறைச்சோன்னா ஏதாவது வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும்ல, அரசுக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும், தொழில் நடந்துக்கிட்டு இருக்கும். இங்கே விடாப்புடியாக அதையே சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டை பாருங்கள், நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டு, அதில் பூரா ஆஃபீஸு தான் வாடகை விட முடியும். அது யாரும் வந்து வாங்க, அவ்வளோ பெரிய பில்டிங்கு அப்படி கிடக்கு, லட்சணமாக இருக்குது. நீங்கள் சொல்கிற இதெல்லாம் 1-2 கருத்துக்களை வந்து முன் வச்சு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம எங்களுடைய தலைமையில் சொல்லி நாங்கள் பெரிய போராட்டம் நடத்துகிறோம்.
ஆ, பொதுச் செயலாளர் சொல்லி போராட்டம்.
கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாமா போராட்டத்தை?
கூடிய விரைவில் போராட்டத்தை எதிர்பார்க்க.
கூடிய வரையும் கண்டிப்பாக போராட்டம் நடத்தும்.
ஆமாம்,
நான் நினச்சேன் ஒவ்வொரு வார்டில் உள்ள குறைகளை சொல்லி ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு நாள் போராட்டம் வைக்கலாம்னு நினச்சோம். அதுக்கு வந்து அந்த இது ஒத்துக்கள் வரமாட்டேக்கு.
இது
அதுக்கு எங்கள் ஆட்கள் வந்து எல்லாமே ஒவ்வொரு வார்டில் உள்ள குறைகளை படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
மொத்தமாக.
அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மொத்தமாக ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் நடத்தினா மட்டும்தான் இவங்க செவி சாய்ப்பாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க.
இந்த கம்யூனிஸ்ட் வந்து இப்போ இருக்கனால அவங்க எந்த போராட்டம் கையில் எடுக்கிறது இல்லை.
இல்லை,
எடுக்கணும்னா நீங்க மட்டும்தான் எடுத்தாகணும்.
கண்டிப்பாக
அதுதான் நீங்க அதை எடுத்தாலும் மக்களுக்கு பலனா இருக்கும்.
கண்டிப்பாக அதை செஞ்சுருவோம், கண்டிப்பாக செய்வோம்.
அந்த போராட்டம் வந்து 4 பகுதியில் நடக்குமா, ஒரே இடத்துல நடக்குதா?
எல்லாம் சேர்த்து ஒரே இடத்துல பண்ணிட வேண்டியா, தோழமை கட்சியெல்லாம் சேர்த்து தான் பண்ணணும், மேலே பெர்மிஷன் வாங்கி.
அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அந்த மாதிரி பழைய பஸ் ஸ்டாண்டு திட்டம் எல்லாமே வந்து அதிகாரிகளுடைய திட்டமிடல் வந்து சரியில்லாதனால தான் இவ்வளோ தூரத்துக்கு இழப்பீடு பல கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர், தூத்துக்குடி இந்த பஸ்ஸெல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே ரோட்டில் தான் நிற்கி.
ஆ
முன்னால் எவ்வளோ இருந்து நல்ல ரவுண்டாக உள்ளுக்குள்ள இடம் வச்சு சுற்றி உட்காந்து கடைகள் வச்சுருந்தாங்க.
ம்
அப்போ இப்போ வந்து அப்படி இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அந்த திட்டமிடல், அதிகாரிகளுடைய திட்டமிடல் சரியில்லாதனால தான் இது.
ஆமாம்.
ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டும் பாருங்க, அதே மாதிரி தான். என்ன பிரயோஜனம்? மேலே மாடி மூணாவது மாடிக்கெல்லாம் யார் போவாங்க?
இல்ல, இதே தான் அமைச்சர் குற்றச்சாட்டு சொன்னார். ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு கடை வாடகைக்கு போறதுக்கு
ஆ
ம்
காரணமே வந்து பழைய ஆட்சியில போட்ட திட்டம் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணம் அமைச்சர்
அதிகாரிகளோட திட்டமிடல் சரியில்லாதனால.
இல்லை, இப்போ
குற்றச்சாட்டு
இவங்களுக்கு இல்லாத திட்டத்தை இவங்களுக்கு நடைமுறைப்படுத்த தெரியாதவங்க
இப்போ அதை கொஞ்சம் இவங்க நடைமுறைப்படுத்துறதுல வந்து அதை
ம்
தெரியல சிக்கல்.
எதை சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணி நடைமுறைப்படுத்தலாம், அதை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம். அந்த இவங்க அதிகமான வாடகை வைக்கிறனால.
இப்போ பாளையங்கோட்டை மார்க்கெட் வந்து நீங்கள் சொல்ல இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது.
வெளியே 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 15,000 ரூபா வாடகை, அதுக்குள்ளே 30,000 ரூபா வாடகை எப்படி எடுப்பான்?
வாடகையை குறைக்கணும், வாடகையை குறைச்சா எல்லோரும் வருவாங்க. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து 30,000 ரூபா வாடகையா, வெளியே 15,000 ரூபா வாடகையா, யார் வருவா உள்ள?
எப்படி எடுப்பான்? யார் வருவா? அதை 15 ரூபா ஆக்குனாங்கன்னா அவ்வளோ பேரும் வந்துடுவாங்க.
சின்ன கடையை தான் பார்ப்பான் அவங்க. ஆமாம், அவ்வளோ பேர் வருவாங்க, ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவாங்க. இப்போ சேட்டுமாரெலாம் நிறைய தொழில் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வாடகை குறைச்சி கொடுத்தா ஃபுல்லாக வந்து ஆக்குபை பண்ணிக்கிடுவாங்க. இவங்க ஒன்றுமே வராமலாம் கிடக்கு.
இதுக்கு இந்த பூனைக்கு யார் தான் மணி கட்டுறது?
நம்ம தான் கட்டும், admk தான் கட்டும். இப்போ உங்கள் முன்னால் சொல்லிட்டோம்ல, ஜனநாயகத்தினுடைய தூண்கள் நீங்கள் தான் அதை செயல்படுத்துறதுக்கு எல்லாம் பண்ணணும்.
அது விரைவில் நடக்குமா? அது விரைவில் நடக்குமா?
ஆமாம்.
மேலே உள்ளதை பூராமே இப்போ ஆம்னி பஸ் கம்பெனிக்காரன் கேட்டான் அவ்வளோ
இந்த வரக்கூடிய தேர்தலில் ஆட்சி
ஆ
பேரும்,
மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு
ஆ
அது கொடுக்க மாட்டேங்காங்க.
இருக்கா?
அவங்க இப்போ
இதில் சில விஷயங்கள் இப்போ சங்கரலிங்கம் சொல்றாப்புல, ஆம்னி பஸ் வந்து மொத்தமாக மேலே இருக்கிறது பூரா கேட்டாங்களாம், இவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஃபுல்லாக கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு கடைக்கு 15 ரூபா 10 ரூபா கொடுக்கங்காங்க. இவங்க 30,000 ரூபா கேட்காங்க. எப்படி அவங்க வருவாங்க?
எந்த பஸ் ஸ்டாண்டு?
நம்ம பஸ் ஸ்டாண்டு
நம்ம ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் வந்து இடம் கிடக்குல்ல, அதில் ஆம்னி பஸ் பூரா நிற்கிறதுக்கு மேலே ரூமு பூரா எடுத்துக்கிட்டு என்னங்க கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
குறைச்சி பண்ணால் எல்லாம் ஆம்னி பஸ் கொண்டு வந்துடலாம், எல்லாம் கொண்டு வரலாம். அப்படி தான் admk ஆட்சியில் ஸ்கீம் போட்டுச்சு.
இப்போ ஆம்னி பஸ் பூரா எங்கே நிற்கி பாருங்க, ரோட்டில் நிற்கி.
எங்கே நிற்கி பாருங்க,
இவங்க வாடகையை குறைச்சி கொடுத்தா அவ்வளோ பேர் அங்கே வந்து ஆஃபீஸ் போட்டு உட்காந்துருவாங்க.
மேலே உள்ள ரூமு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேங்காங்க.
இந்த சேட்டு பூரா சின்ன சின்ன கடையாக வச்சுருக்காங்க, இல்லை எலக்ட்ரானிக் கடை, அந்த கடை தேடி வரக்கூடிய வாங்கக்கூடிய பொருள் வாடகை குறைச்சி அவங்க வந்து இருப்பாங்க.
ஆ
இந்த இது சில இதை ஆல்ட்ரேட் பண்ணி கொடுக்க வேண்டியண்ணே,
இந்த அம்மா உணவு வந்து தன்னார்வ மூலமாக நடத்துற மாதிரி இருக்கிற மாதிரி
அதை செய்யலாம், யார் மூலமாக செய்யலாம். ஒவ்வொரு இதையும் ஒவ்வொருத்தட்டையும் ஒப்படைக்கலாம்.
நல்லா
நல்ல ஏதாவது எத்தனையோ கோயில்களில் அன்னதானம் நடக்கு, எத்தனையோ கோயில்களில் அன்னதானம் நடக்கு, என்னெல்லாமோ நடக்கு.
இந்த அதிமுக முன்னெடுத்து அது மாதிரி எதுவும் தன்னார்வ
ஒவ்வொரு இதை ஒவ்வொருத்தர்ட்ட ஒப்படைச்சு நல்ல மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு இதை வச்சு பண்ணலாம்.
அதிமுக முன்னெடுத்து இது
நான்
நீங்க ஏன் இடத்துல நீங்க
அவங்க கொடுத்தா நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம், அவங்க கொடுத்தா நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். அவங்க எங்களுக்கு தர மாட்டாங்களே.
இன்னும் 6 மாதம் தானே admk ஆட்சி தானே, அப்புறம் பிரமாதமாக ஆயிரும்,
தன்னார்வ.
அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் எல்லாம் சரியாக வரும்.
எல்லாம் சரியாயிரும். 6 மாதம் கழித்து admk ஆட்சி தான் அம்மா உணவகம் 1க்கு 3 ஆகும்.
அது டைல்ஸ் தானே போடணும், தண்ணியை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், இடத்த சுத்தமாக வச்சுருக்கணும்.
வேறு என்ன செய்யணும்?
அதெல்லாம் கக்கூசு எல்லாமே அங்கேயே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் போய் மொத்தமாக போராட்டம் நடத்தினோம். உடனே அந்த இடத்துக்கு மேயர் வந்தார், தற்செயலாக வந்தார். அந்த என்னமோ அப்பப்போ க்ளீன் பண்ணாங்க. அது அந்த இடத்துல இப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படி இப்படி ஒன்று ஒன்று வேலைகள் நடக்கு, பாக்கி எதுவும் நடக்க மாட்டேங்குது.
வேணாம்.
ஆ.
ரைட்.